ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அவனுக்கு என்னடா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷபராசிக்கு இருந்தாலுமே கூட நிறைய கஷ்டம் துன்பங்கள் தான் கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த நாள் இந்த நிமிடம் வரைக்கும் எடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதுங்கிறது இது வரைக்கும் நடக்கவே இல்லை. இனி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. ரிஷபராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடக்க போகிறது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. இனி அவ்வளோதான், சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு, ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த ஐந்து கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால சனி பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய ஆபத்து, பெருசு லெவலில் துன்பம் அப்படிங்கிறது எதுவுமே ரிஷபராசிக்காரங்கிட்ட வராது. ஏன்னா மே பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டத்தை துன்பத்தை அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய இழந்துருப்பீங்க. அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால உங்கள் ரொம்ப நாட்களாக வந்து வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல வேலை கிடைக்கும். அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியான தோற்றமாக இருக்கிறவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்களை எல்லாமே நடக்க நடத்தி தர போகிறாங்க. தொழிலில் இருந்த தடைகள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே விலகி தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும்.
தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கும் போது இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனையும் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே கடைசியாக இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறையவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் என்னமே பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க ரிஷபராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. ரிஷபராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே நீங்கள் ஏதோ சந்தோஷமாக ரொம்ப லட்சாதிபதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் ஒரு ரிஷபராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. தன்னோட வீட்டுக்காகவும் குழந்தைகளோட படிப்புக்காகவும் மருத்துவ செலவுக்காகவும் அப்பா அம்மா பார்த்துக்கிறதுக்காகவும் வந்து அதிகமாக கடன் தேவையில்ல சிக்கி தவிக்கிறீங்க. பொருளாதாரத்தில் கடந்த காலகட்டங்களில் ஒரு பெரிதாக ஒரு எந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கடந்த மூன்று ஆண்டுகளே இருக்காது. வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. இனி வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆண்களோ பெண்களோ திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி அமையும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் ஆகிருது. ஆனால் ஆண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜாதகத்தில் நிறைய சிக்கல் இருக்குது. ராகு கேது செவ்வாய் அப்புறம் சுத்த ஜாதகம் இந்த மாதிரி போன்ற பிரச்சனை எல்லாமே இருக்கிறதுனால வயதும் அதிகமாகிட்டு இருக்குது. பொருளாதார சிக்கல் எல்லாத்துலேயுமே வந்து ரிஷபராசிக்காரங்க மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பற்றி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சிங்கிள் பேரண்டால் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. நீங்கள் அடுத்த இரண்டாவது திருமணம் பண்ணால் அந்த சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மற்றவங்களோட தாட்டுக்காக நீங்கள் வந்து பண்ணாமல் இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதங்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத வைத்தியம் இருக்காது, என்னடா நம்மளுக்கு மட்டும் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு ரொம்ப வந்து மன அழுத்தத்தில் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக அமைஞ்சிருக்குது. காதல் அதிகமாக தோல்வி அடைய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா காதலிப்பாங்க, திடீர்னு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் லவ் பண்ணிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அப்படின்னா வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டு நூற்று நூறு சதவீதம் கண்டிப்பாக சக்ஸஸாக மாறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வீட்டில் போய் சொல்லும் போது அந்த வீட்டிலையும் ஏற்றக்கூடிய உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாகவும் தராமல் இருக்கக்கூடிய நபர்களும் விரைவில் உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுக்க போகிறீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் வளர்ச்சி அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்து நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடயே இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மார்க் வருமா, வலையில் என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, நல்ல கோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு மூணு வருடமாக வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகளால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ராசினா அது வந்து பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையால் ரிஷபராசிக்காரங்க அதிகமாக வந்து ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா வாங்குற சம்பளத்தில் காவாசி காசு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிச்சம் பண்ணி ஏதாவது டெவலப் ஆகலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே அந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருது அப்படின்னு தான் வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்லுவீங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது.